இன்று June இருபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று முன்னாள் இந்திய பிரதமர் விஸ்வநாத் பிரதாப் சிங் என்ற வி பி சிங் உத்தரப்பிரதேசத்தில் இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது வடகொரிய படைகள் தென்கொரிய படையை தாக்கியதால் கொரியா போர் மூண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ஐநா சபையின் இன ஒதுக்கல் கொள்கை காரணமாக இருபது ஆண்டுகளாக தென்னாப்பிரிக்கா மீது விதித்திருந்த தடையை ஐநா சபை இன்று அகற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு கணினி இயக்க மென்பொருளான விண்டோஸ் நைன்டி எயிட் இன்று உலகம் முழுவதும் வெளியிடப்பட்டது.